ஓம் ஸ்ரீ சாய்ராம். டிசம்பர் 28, 2023. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். ஐந்தாவது புஷ்பம் சாந்தி. சாந்தி என்றால் பிறர் எதை சொன்னாலும் எப்படி தூற்றினாலும் ஒன்றுமே செய்யாமல் சும்மா இருக்க வேண்டும் என்பதல்ல. கல்லை போன்று அசைவற்று அமைதியாக இருக்க வேண்டும் என்பது அல்ல. அனைத்து புலன்கள் மற்றும் உணர்ச்சிகளை வெல்வதில்தான் அது உள்ளது. அகச்சாந்தி ஒருவருடைய சுபாவமாக ஆக வேண்டும். சாந்தி பற்றின்மையை அடிப்படை குணமாக கொண்டுள்ளது. எல்லாவற்றையும் சேர்த்து தன்னகத்தே வைத்து கொள்ள விரும்பும் கடல் தாழ்ந்து கீழே உள்ளது. எல்லாவற்றையும் துறந்து விட்டு கொடுக்க விரும்பும் மேகம் உயர்ந்து மேலே வானத்தில் உள்ளது. நிலை குலையாத மனதையும் நிலையான பார்வையையும் சாந்தி மனிதனுக்கு அளிக்கிறது. பொதுவாக சாந்தி மந்திரம் ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹி என்று 3 முறை சொல்லப்படுகிறது. ஏனெனில் உடல், மனம் மற்றும் ஆத்ம நிலைகளின் சாந்திக்காக பிரார்த்திக்கப்படுகிறது. மனிதன் பயத்திற்கோ தன் ரத்தம் கொதிப்பதற்கோ இடமளிக்க கூடாது. உபநிடதங்கள் எடுத்துரைக்கும் ஆத்ம சாந்தியின் எடுத்துக்காட்டாக ஜனக மகாராஜா விளங்குகிறார். அவர் விதேகன், தேகம் இல்லாதவர் என்று அழைக்கப்பட்டவர். தன் தேகத்தை விடுத்தவர் என்று பொருளில் அல்ல, ஆனால் தன் தேகத்தையும் அதன் தேவைகளையும் முற்றிலுமாக மறந்து வாழ்ந்தவர் என்பதால் அவ்வாறு அழைக்கப்பட்டார். அவர் பார்த்தது, கேட்டது, பேசியது ஆகிய அனைத்துமே மெய்யுணர்வு நிலையிலிருந்துதான். தெய்வீக அருளுரை, அக்டோபர் 6, 1981. இறைவன் எப்போதும் உங்கள் இதயத்தில் வசிக்கின்றான் என்ற சத்தியத்தை நம்புங்கள். இந்த சத்தியத்தில் நீங்கள் நம்பிக்கை கொண்டால் சாந்தி நிச்சயம் பிறக்கும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாய்பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.